Welcome to Sofa Bazaar. உங்களுக்கு குவாலிட்டியாக நல்ல கம்மியான விலையுள்ள, அதுவும் பெருசாக வாரண்டியெல்லாம் சேர்த்து தரக்கூடிய சோஃபா தராங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா.
ஆனால் எங்கள் சோஃபா பஜாருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நாங்கள் இப்போ புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்க இந்த சோஃபாவை பார்த்தா நீங்கள் மிரண்டே போயிடுவீங்க. எங்களோட இந்த சோஃபா கம்பர்ட்டுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு மாதிரி இருக்குங்க. அதை பிடிச்சி நீங்கள் இழுத்தீங்கன்னா அப்படியே பெட் மாதிரி மாறிடும். மட்டும் இல்லாமல் இதில் உள்ள ஒவ்வொரு குஷன்லையும் ரெக்ரான் வச்சிருக்கனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே டயர்டாக இருக்கிற உங்களுக்கு காலையில் சோஃபாவாகவும் நைட்டு பெட்டாகவும் மாறுற இந்த கம்ஃபர்டபுளான சோஃபா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடடா, காலையில் விடிஞ்சிருச்சே, இந்த தலவாணியெல்லாம் எங்கே தூக்கி போய் வைக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேணாம். அதுக்கு நம்ம கிட்ட ஸ்டோரேஜ் மாதிரி ஒன்று இருக்குங்க. ஸோ அதில் நீங்கள் உங்கள் தலைவாணி எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பொருட்களையும் அதில் வச்சுக்கலாம்.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரி கம்மியான விலையில திருச்சிக்குள்ள ஃப்ரீ டெலிவரி உள்ள சோஃபாஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. கடையோட அட்ரஸை மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதோட ஃபோன் நம்பரும் இருக்குது. ஸோ நீங்கள் நம்பி வரலாம், சந்தோஷமாக போகலாம்.